முஸ்லிம்கள் இல்லாத India என்பது கிடையாது. மத்திய அரசு, ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கௌரவமாக வாபஸ் வர வேண்டும். வாபஸ் பெற்றால்தான் இந்த நாட்டிலே அமைதி ஏற்படும், நிம்மதி ஏற்படும். எந்த நாட்டிலும் இஸ்லாமிய சட்டத்தில் திருத்தங்கள் இல்லவே இல்லை. 1500 ஆண்டுகளாகின்றன, எந்த திருத்தமும் எந்த நாட்டிலும் இல்லை. இங்கு மட்டும் செய்யப்படுகிறது என்றால் திட்டமிட்டு செய்யப்படுகின்றது. இவர் நினைக்கின்ற ராமராஜ்யம் திபேத்துக்குத்தான் போகணுமே ஒழிய இந்த மதச்சார்பற்ற நாட்டிலே நடக்காது.
செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் மதுரை தெற்கு மற்றும் வடக்கு மாவட்டம் சார்பாக வக்பு திருத்த சட்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மகபூப்பாளையம் ஜமாத் தலைவர் ஹாஜி நிஜாம் அலிகான் தலைமை தாங்கினார். மதுரை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மாநில செயலாளர் அப்தா காதர், மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் மவுலானா அப்துல் காதிர் ஆலீம், வடக்கு மாவட்ட தலைவர் முகைதீன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பஷீர்கான், செந்தில், எல்லிஸ் நகர் பகுதி செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், காங்கிரஸ் சிறுபான்மை மாநில துணை செயலாளர் மீர் பாஷா, சிபிஎம் மதுரை நிர்வாகி விஜயராகவன், டிஎம்கே மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் சேக் இப்ராஹிம், டிஎம்கே 61வது வார்டு தலைவர் ஹக்கீம், எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகி பாப்ஜி என்கிற இப்ராஹிம் ஆகியோர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மகளிரணி செயலாளர் மகளிரப்ப மவுலானா we Mohammed துவா ஓதினார். சக்கிமங்கலம் மவுலானா ராஜா உசேன் நன்றி தெரிவித்தார்.
மத்திய அரசு, ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கௌரவமாக வாபஸ் வர வேண்டும். வாபஸ் பெற்றால்தான் இந்த நாட்டிலே அமைதி ஏற்படும், நிம்மதி ஏற்படும். மதச்சார்பற்ற நாடு India என்பது உலகத்துக்கு தெளிவாக பறைசாட்டப்படும். வக்ஃபு போர்டுடைய நம்மளுடைய பாபரி மசூதியுடைய விஷயத்தில் இந்த தீர்ப்பு நடந்து கொண்ட விதம் உலகத்திலே இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய இழுக்கை ஏற்பட்டு இருக்கிறது. சட்டத்தின் பிரகாரம் தீர்ப்பு சொல்லவில்லை, வியூகத்தின் அடிப்படையிலே தீர்ப்பு சொல்லி உலகத்திலே மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு இந்தியாவை கொண்டு சென்றது பாரதிய ஜனதாவும் மோடி சர்க்காருமாகும். ஆகவே இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்ணியமான முறையிலே வாபஸ் பெற்றுவிட வேண்டும். உலகத்திலே வாழுகின்ற 220 கோடி முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். உலகத்திலே கிட்டத்தட்ட 57 நாடுகள் முஸ்லிம் நாடுகள் இருக்கின்றன. 75 நாடுகளிலே முஸ்லிம்கள் ஏதாவது மைனாரிட்டிகளாக வாழ்கிறார்கள்.
25 கோடியிலிருந்து 2 கோடி வரையிலும் 75 நாடுகளிலே வாழ்கிறார்கள். அப்படி வாழ்கின்றதிலே இந்தியாவிலே வாழ்கின்ற முஸ்லிம்கள் தான் 25 கோடியாகும். 25 கோடியில் இருந்துதான் 2 கோடிக்கு வருகிறது. அடுத்து 60 நாடுகளிலே 10 லட்சத்திலிருந்து 1 லட்சம் வரையிலும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். உலகம் பூராவிலுமே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இந்தியாவுடைய அரசியலிலே முஸ்லீம் லீக் இல்லாத இந்திய அரசியல் வரலாறு கிடையாது. முஸ்லிம்கள் இல்லாத India கிடையாது. முஸ்லிம்கள் இல்லாத உலகம் கிடையாது. அத்தனையிலும் முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய பிரதமர் அவர்கள், மோடிஜி அவர்கள் கௌரவமாக, ஏனென்றால் இத்தனை நாடுகளிலும் எந்த நாட்டிலும் இஸ்லாமிய சட்டத்தில் திருத்தங்கள் இல்லவே இல்லை. 1500 ஆண்டுகளாகின்றன, எந்த திருத்தமும் எந்த நாட்டிலும் இல்லை. இங்கு மட்டும் செய்யப்படுகிறது என்றால் திட்டமிட்டு செய்யப்படுகின்றது. இவர் நினைக்கின்ற ராமராஜ்யம் திபேத்துக்குத்தான் போகணுமே ஒழிய இந்த மதச்சார்பற்ற நாட்டிலே நடக்காது. முஸ்லிம்கள் இல்லாத India என்பது கிடையாது என்பதை உங்களுக்கு அறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். சட்டத்தை வாபஸ் வரும்படி நாங்கள் கோருவோம்.